It's about cinema இந்த இப்படி விஷயம் பார்க்க வர முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து Kamrudin வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ Kamrudin கிட்ட இந்த வீக்கெண்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல சேஞ்ச் தெரியுது. ஸோ அப்பப்போ வந்து அவர் கோவப்பட்டாலும் வார்த்தைகளையும் அவர் கையையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில் இப்போ வந்து கேமரா முன்னாடி அவர் சில விஷயங்கள் சொன்னார். என்ன அப்படின்னா, மக்களே, நான் வந்து இனிமேல் நானாக இருக்க போகிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ரசிகர்கள் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்காக நான் உங்களை வந்து நான் கீழே விட மாட்டேன். உங்களுக்காக நான் நல்லா வந்து ப்ளே பண்ணுவேன். ஸோ நான் வந்து இந்த வீட்டில் போராடுவேன். ஸோ தப்பு இல்லை அப்படின்னாலும் நான் வந்து கேட்குற விதமும் நான் வந்து கோவப்படுற விதமும் தான் வந்து என்னை வந்து நான் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து இங்கே நடக்கிற தப்புகளை நான் கண்டிப்பாக கேட்பேன். ஆனால் அதை வந்து எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி தான் கேட்பேன். ஸோ கோவப்பட்டோ இல்லை என் அணுகுமுறையை திரும்பவும் வந்து அந்த அக்ரெசிவாகவோ வந்து நான் பண்ணவே மாட்டேன். ஸோ எனக்கு உங்களோட ஆசீர்வாதமும் உங்களோட சப்போர்ட்டும் வந்து எனக்கு வேணும். ஸோ நான் வந்து தனியாக போராடினேன். ஸோ எனக்காக ஒரு 2 பேர் இருந்தாங்க. ஸோ விஜே பார்வதியும் கானா வினோத்தும். ஆனால் அதை வந்து எல்லாருமே குரூப்பிசம்னு சொன்னாங்க. ஆனால் அது குரூப்பிசம் கிடையாது. நமக்காக ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் வந்து வர்றது குரூப்பிசம் கிடையாது. நியாயம் இருக்குது அப்படிங்கிறனால தான் அவங்க வராங்க. ஸோ நானாக விளையாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேமரா முன்னாடி வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக இதை அவர் மெயின்டைன் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.